நம் உறவுகளை எங்கு சென்று விட்டீர்கள்? வாருங்கள். வணக்கம் கேஆர்சி தங்கம்மா, வணக்கம் சாமி. பாசமலர் Harini and Renga வுக்கு இனிய வணக்கம். நான் சாப்பிட்டுட்டேன் கேஆர்சிமா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சதீஷ்மா, ஹாய்மா. வாங்க சதீஷ், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பூமாதேவி யூடியூப் சுகம் நல்லா இருக்காங்க கேஆர்சிமா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சதீஷ்மா என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் கீர்த்தி தங்கப்பிள்ள சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். வாங்க கீர்த்தி, வணக்கம். ஹாப்பி நியூ இயர்மா. சதீஷ் நான் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர். ஐ நான் தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப சந்தோஷம். பாலாண்ணா வாருங்க, வணக்கம். விஜய்மா, ஹாய் டி தங்கம், ஹாய்மா. வாருங்க விஜய், வணக்கம். வணக்கம் சாமி. டியூட்டில வீட்டுக்கு போயிட்டீங்களா? செல்லம்மா ஹாய். முத்து தங்கப்பிள்ள வாடி சாமி, வணக்கம். வணக்கம். ஹாய் ஹாய் வாருங்கள், வணக்கம். ஹாய்மா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? சாதம் சாம்பார் சாப்பிட்டேன் காலையில வச்சது. கீர்த்திமா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? முத்து சகோதரி நலமா சாப்பிட்டாச்சா? Okay, happy new year. Keerthi தங்கப்பிள்ள உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாமி. ஃபர்ஸ்ட் விஷஸ் நான் தான். அப்படியே ரொம்ப சந்தோஷம் சதீஷ்மா. பாசம குடும்பத்தில் வணக்கம். வணக்கம் அத்தா, வணக்கம் அத்தா. நம்ம நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களாமா? சாப்பிட்டேன் அஜய் விஜய்மா, சாப்பிட்டு தான் வந்தேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? கேஎஸ்என்னா இணைய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. Wish you happy new year Harini and your family. வாழ்க வளமுடன். மிக்க சந்தோஷம் கலை விஜயண்ணா, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர் அண்ணா. பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காமா? நல்லா இருக்காமா? எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருக்கா. சவுண்ட் வருது. பாப்பா சவுண்ட குறசாமி.
சவுண்டே இல்லையேம்மா.
ஆ கீர்த்தனா சகோதரி வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? வாய்ஸ் பிரேக் ஆகுது. அப்படியா? மா சவுண்ட கொஞ்சம் குறை சாமி.
மா, இதுக்கு மேல குறைக்க முடியாதும்மா.
கீர்த்தனா சகோதரி வணக்கம். நலமா? ஓகே, வாய்ஸ் பிரேக் ஆகுது. சரி அண்ணா, சரி அண்ணா. வாங்க கண்ணன்மா, வணக்கம். வணக்கம். வணக்கம் ஊட்டி கண்ணன்மா, நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா? ரெண்டாவது யாது முறை நான் அருமை இல்லைங்க, இனிமேல் தான் போகணும். சரிங்க சரிங்க. சரிங்க சரிங்க விஜயம்மா. வரப்போகும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அழகன்மா உங்களுக்கும் அழகன்மா வாழ்த்துக்கள். பாலாண்ணா அவர்களே வாழ்த்துக்கள். ஏல ராஜாமா, ஒரு பிள்ளைங்க உட்காந்து கிடக்கே, இருக்கட்டும் இருக்கட்டும். ஹாய் அம்மா, வாருங்கள் முகமது தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. ராஜாமா எப்படி இருக்கீங்க? ஏன் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்குலாம் கமெண்ட் கொடுக்கல, எங்க போயிட்டீங்க? ஹாய் செல்லம்மா வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? வாழ்த்துக்கள் ராஜாமா சொல்லியிருக்காங்க. ஓகே, நலம் செல்லம்மா சொல்லியிருக்காங்க. டிவி சவுண்ட் இல்லை, உங்கள் நெட்டு ப்ராப்ளம், இப்போ ஓகே தான். அப்படியா? சரி சரி சரி.
ஏமா நேற்று live உடம்பு சரியில்லையா? ஆமா ஆமா தங்கப்பிள்ள, ஆமா தங்கப்பிள்ள. விஜய்மா happy new year for your and your family. தங்கம்மா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாமி. ஹாப்பி நியூ இயர் தங்கம். விஜய்மா ஊட்டிக்கடன் சகோன் வணக்கம் ரமா சொல்லியிருக்காங்க. கீர்த்தனா சகோதரி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தங்கச்சி அம்மா உடம்புக்கு பரவாயில்லையா? இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஊசி போட்டாச்சா? கோபாலண்ணா இப்ப நல்லா இருக்கேன் கோபாலண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கோபாலண்ணா? அந்த செல்ல தூக்கி கிழக்கால கட்சிக்காரன் எரிஞ்சிருவான். அப்படியா? செல்லையா? சரி தூக்கி போட்டுடலாம். யாதும் முறையாக வணக்கம் பாலண்ணா வணக்கம். ஒரு மாதிரி பேசுறீங்க, உடம்பு சரியில்லையாமா? ஆமா ஆமா தங்க பிள்ளை. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அம்மா. பாசமுள்ள உறவுகள் அனைவருக்கும். தங்கப்பிள்ளை உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி. நாகராஜன் சகோ வணக்கம். வணக்கம் பாசமலர். வாங்க கிஷோரண்ணா வணக்கம். வணக்கம் கிஷோரண்ணா. நான் நலம் எதிர்பார்க்குறீங்க. எனக்கு இன்னும் சங்கடம். ஸோ கொஞ்ச நாள் ரெடி ஆகிடுவேன், அப்போ கமெண்ட் போடுவேன், மன்னிக்கவும். அச்சோ என்னாச்சு அப்படி? ஏ ராஜாமா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா வாங்க சங்கரண்ணா வணக்கம். நல்லா இருக்கேன் சங்கரண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கண்ணா வணக்கம். முகமது ஃபருக் சோகோ வணக்கம். அம்மா பேச முடியுமா இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? சரி நல்லா இருக்கடி தங்கப்பிள்ள, நல்லா இருக்கேன் சாமி. எக்ஸ்கியூஸ் மீ கம்மிங். வாங்க ராயல்மா வாங்க. வணக்கம் வணக்கம் ராயல், நல்லா இருக்கீங்களா ராயல் அண்ணா? கேஆர்சி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. முகமது தம்பிமா. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் விடியும் புதிய வருடம் எல்லோரது வாழ்விலும் இன்பங்களை தர வேண்டும் இறைவா. உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பாசமலர் Harini and Renga சாமி.